வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது தான் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் மூன்றாம் குலோத்துங்க சோழனோட இருபதாம் ஆண்டு ஆட்சி ஆண்டில் இரண்டு சிற்றரசர்களிடையே நடந்த அரசியல் உடன்படிக்கை பற்றி கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எரியப்பன் மருந்தன் ராசராச மூவேந்தரையர் என சிற்றரசருக்கும் கிளியூர் மலையமான் இறையூரான் பெரிய உடையான் ராசராச சேதிராயன் என்ற சிற்றரசனுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. இது எதை பற்றி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இருவரும் எக்காலமும் ஒருவருக்கொருவர் பிழை செய்யாமல் நட்பாக இருத்தல் வேண்டும். ஒருத்தரோட பகைவர் இன்னொருத்தருக்கும் பகைவர் ஆவார் எனவும், ஒருவரோட எதிரியோட இன்னொருத்தர் நட்பு கொள்ளுதல் மற்றும் நட்புக்காக எந்தவித தூதும் அனுப்பக்கூடாது எனவும் அந்த உடன்படிக்கையில் இருவரும் ஒற்றுக்கொண்டார்கள். அதே போல ஒருவர் நாட்டின் மீது பகைவர் படையெடுத்து வந்தால் படையும் குதிரையும் கொடுத்து ரெண்டு பேரும் உதவி கொள்ள வேண்டும் என்று ஒப்புக்கொண்டனர். இது போன்ற பல்வேறு காலங்களில் தமிழ் சிற்றரசர்கள் அவர்களுக்குள்ள ஒப்பந்தங்களை மேற்கொண்டு ஒற்றுமையாகவும் இருந்துள்ளனர். இது போன்ற வரலாற்று செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் Puduvai update subscribe பண்ணிக்கோங்க. இணைந்து.